Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அது என்னென்னா, இப்போ யூபிஐயில் நடந்துட்டுருக்க நடக்கிற மோசடிகள் தாங்க. அதாவது இப்போ யூபிஐ ஸ்கேமுகளை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் எல்லாருமே வந்துட்டு பணம் அனுப்புறதுக்கும் சரி, இல்லை வாங்குறதுக்கு ஒரு பொருள் வாங்கணுன்னாலும் சரி, யூபிஐ தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. ஒரு கடைக்கு நம்ம ஒரு டீ கடைக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு போனாலும் சரி, நாம் வந்துட்டு நம்மளுடைய ஜிபேவோ இல்லை ஃபோன்பேவோ பேடிஎம்மோ ஏதோ ஒரு யூபிஐ ஆப் மூலியமாக தான் நம்ம பணத்தை வந்து நம்ம அனுப்புகிறோம். ஸோ இது ரொம்ப நமக்கு சுலபமாக இருக்குது. இது வேகமாகவும் நமக்கு நடக்குது இல்லைங்களா? ஆனால் இந்த சுலபத்தை பயன்படுத்தி தான் சில மோசடிக்காரங்க நம்ம பணத்தை திருட முயற்சி பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட மோசடிகள்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு முக்கியமான வழிகளை இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. இப்போ நம்மள பலரும் நம்ம வந்துட்டு வாய் வழியாக கேள்விப்பட்டிருப்போம், இல்லைன்னா நியூஸில் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், யூபிஐ ஸ்கேம் நடந்து இவ்வளோ பணம் வந்துட்டு திருடிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய நியூஸ் நம்ம அப்பப்போ கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஏன் நமக்கு பலருக்கும் அந்த மாதிரி கூட இன்சிடென்ட் நடந்திருக்கலாம். ஸோ இனிமேட்டு நீங்கள் அந்த மாதிரி யூபிஐ ஸ்கேம்லேருந்து வெளியே வரணும், அப்படிப்பட்ட யூபிஐ ஸ்கேம்லேருந்து நம்ம எப்படி வெளியே வந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு முக்கியமான வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த யூபிஐ ஸ்கேம்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு அஞ்சு முக்கியமான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, never share your U P I PIN. இது ரொம்ப ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்க. ஆனால் எல்லாருமே மறந்துடுற ஒரு விஷயம் கூட. நம்ம யூபிஐ பின்னை யார்கிட்டையும் எப்பயுமே நம்ம சொல்லக்கூடாதுங்க. அது ஒரு பேங்க் மேனேஜராக இருந்தாலும் சரி, இல்லை ஆர்பிஐ அதிகாரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிறுவனமும் உங்ககிட்ட உங்கள் பின்னை கேட்காதுங்க. ஒரு மோசடிக்காரன் மட்டும்தான் உங்களை ஃபோனில் கூப்பிட்டு, நாங்கள் உங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணணும்னா உங்கள் யூபிஐ பின்னை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லைனா உங்கள் ஓடிபியை சொல்லுங்கன்னா கேட்பாங்க. இது எல்லாமே சுத்த பொய்யுங்க. பின்னையும் ஓடிபியும் நீங்கள் யார்கிட்டையும் எப்பயுமே சொல்லவே கூடாதுங்க. அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் பணம் நொடிக்குள்ளே அவங்க கைக்கு போயிடுங்க. எப்படி உங்கள் வீட்டோட சாவியை நீங்கள் யார்கிட்டையும் கொடுக்க மாட்டீங்களோ, அதே மாதிரி தான் உங்கள் யூபிஐ பின்னையும் நீங்கள் யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கேம்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன வழினா, பணம் வாங்குறதுக்கு கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாதீங்க. Don't scan Q R code to receive money. இது வந்து நிறைய பேர் ஏமாந்து போகிற ஒரு புது வகை ஸ்கேமுங்க. பணம் வாங்குறதுக்கு கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு கடைக்குன்னு போனால் ஒரு பொருள் வாங்கிட்டு அந்த பொருளுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான் நாம் வந்துட்டு ஸ்கேன் பண்ணுவோம், பணத்தை அனுப்புவோம். ஆனால் இந்த மாதிரி மோசடிக்காரங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஒரு கால் பண்ணி உங்களுக்கு பணம் அனுப்பணுங்க, உங்களுக்கு ஒரு லட்சம் பரிசு விழுந்திருக்கு, அதை நீங்கள் வாங்கிக்கணுன்னா நான் உங்களுக்கு கியூஆர் கோடு சென்ட் பண்ணியிருக்கேன், அந்த கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபாய் நாங்கள் அனுப்பிடுவோம், அந்த மாதிரி சொல்லி நம்ம பணத்தை திருடிக்குவாங்க. உண்மையிலே பணம் அனுப்புறதுக்கு மட்டும்தாங்க கியூஆர் கோடை நம்ம ஸ்கேன் பண்ணணும். பணம் வாங்குறதுக்கு ஸ்கேன் பண்ணவே நமக்கு தேவையில்லைங்க. ஒரு கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பின்னை போட்டுட்டீங்கன்னா உங்கள் பணம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக போயிடுங்க. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ நீங்கள் பணம் அனுப்புறதுக்குன்னா மட்டும் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க. நீங்கள் பணம் வாங்குறதுக்கு எந்த ஒரு கியூஆர் கோடையும் ஸ்கேன் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வழி என்னன்னா, தெரியாத லிங்கை தொடாதீங்க. Avoid click any one link. இப்போ நம்ம மொபைலுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ எஸ்எம்எஸ்லேயோ நம்ம எல்லாத்துக்குமே வந்து அடிக்கடி வந்துட்டு லிங்க் வந்துட்டே தாங்க இருக்குது. நீங்கள் வந்து இந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய பரிசு தொகையை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லிங்க் வரும். இல்லைனா உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில் வந்து பாக்கி இருக்குது, உடனே நீங்கள் பணம் கட்டலைன்னா உங்களுக்கு ஃபைன் போட்டுடுவோம். ஸோ நீங்கள் பணம் கட்டுறதுக்கு இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி உங்களுடைய பேலன்ஸ் பேமெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல வகைகளில் திருட்டுக்கள் ஸ்கேமுக்காக நமக்கு லிங்க் வந்துகிட்டே தான் இருக்குங்க. இந்த மாதிரி லிங்க்லாம் உங்களுக்கு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை கண்டுக்காமல் நீங்கள் டெலீட் பண்ணுறது தான் உங்களுடைய பெஸ்ட்டு, உங்களுடைய புத்திசாலித்தனங்க. இந்த ஸ்கேமுக்கு பேர் தான் வந்துட்டு ஃபியூசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி லிங்கை நீங்கள் தொடும்போது உங்களுடைய தனிப்பட்ட இன்ஃபர்மேஷன், அதாவது பர்சனல் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய பேங்க் விவரங்கள் எல்லாத்தையும் திருடிடுவாங்க. நான் வந்து உங்களுடைய ஃபோனுக்கு ஒரு அரசு சார்ந்த அல்லது அதிகாரப்பூர்வமான நிறுவனங்களிடம் இருந்து வரும் லிங்கை மட்டுமே மட்டும் நம்ம டச் பண்ணணுங்க. அது மட்டும் நமக்கு நம்பகத்தன்மையானது. ஸோ தெரியாத லிங்க் வந்தால் அதை உடனே நீங்கள் கண்டுக்காமல் அதை நீங்கள் பிளாக் பண்ணுறது இல்லை டெலீட் பண்ணுறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போ இந்த ஸ்கேம்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நாலாவது வழி என்னென்னா, ஓடிபி மற்றும் வெரிஃபிகேஷன் கோடை யாருக்கும் சொல்லாதீங்க. Don't share O T P and verification code. இது வந்து யூபிஐக்கு மட்டும் நான் சொல்லலைங்க, எல்லா ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கும் இது பொருந்துங்க. ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கும்போது உங்கள் ஃபோனுக்கு ஒரு ஓடிபியை, ஒன் டைம் பாஸ்வேர்டுன்னு சொல்லக்கூடிய ஓடிபியை நீங்கள் யாருக்கும் எந்த டைமுக்கும் எக்காரணத்துக்கு கொண்டு சொல்லவே கூடாதுங்க. உங்களுடைய பேங்க்கு இல்லை கிரெடிட் கார்டு நிறுவனம் எந்த ஒரு ஆன்லைன் சேவையோ உங்களுடைய ஓடிபியை ஃபோனில் கேட்காது, அது கண்டிப்பாக மறந்துடாதீங்க. யாராவது அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அது கண்டிப்பாக ஸ்கேம் பண்ணுறவங்க தான், மோசடிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ ஓடிபியை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்கள் பணத்தை உங்கள் பர்மிஷன் இல்லாமலே எடுத்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஓடிபியோ உங்களுடைய வெரிஃபிகேஷன் கோடையோ தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. இப்போ ஃபிஃப்த் வழி என்ன நம்ம ஸ்கேம்லேருந்து வெளியே வர்றதுக்குன்னா, ஸ்க்ரீன் ஷேரிங் ஆப்ஸ்களை பயன்படுத்தாதீர்கள். Don't use screen sharing apps. இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு வழிங்க, ஆனால் இது ஒரு ஆபத்தான வழி கூட. இப்போ ஸ்கேம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த வழியை யூஸ் பண்ணி உங்கள் ஃபோனை வந்துட்டு ஒரு ரிமோட்டாக கண்ட்ரோல் பண்ணி இந்த முறையில் வந்துட்டு பயன்படுத்தி நம்மளுடைய பணத்தை திருடுவாங்க. ஸோ இதை ஒரு விளக்கமாக சொல்லணும்னா, உங்கள் மொபைல் ஒரு பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் அதை சரி பண்ண இந்த டீம் வியூவர்ஸ் இல்லைனா எனி டெஸ்க் மாதிரி ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் ஸ்க்ரீனை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணி ஸ்க்ரீன் ஷேர் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபோனை அவங்க கைக்குள்ளே வந்துடுங்க. அதுக்கப்புறம் அவங்க உங்கள் பேங்க் ஆப்புக்குள்ளே போய் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் பணத்தை அவங்க திருடிடுவாங்க. ஒருத்தர் வந்து உங்கள் ஃபோனை ரிமோட் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒத்துக்காதீங்க. அது கண்டிப்பாக ஒரு மோசடித்தனம் தாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து அலோவ் பண்ணாதீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த அஞ்சு விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்லணும்னா, பின்னை யாருக்கும் சொல்லாதீங்க. பணம் வாங்குறதுக்கு கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நம்ம பணம் பே பண்ணணும், பணம் கட்டணும் அப்படின்னா தான் நம்ம கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும். மூணாவது விஷயம் என்னென்னா, தெரியாத லிங்கை தொடாதீங்க. ஸோ இது மூலியமாக நம்ம நம்ம பணத்தை இழந்துடுவோம். ஃபோர்த்து வழி என்னென்னா, ஓடிபியை யாருக்கும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் வழி என்னென்னா, ஸ்க்ரீன் ஷேரிங் ஆப்புகளை பயன்படுத்தாதீங்க. இதை உங்கள் ஃபோனை ரிமோட் மாதிரி அவங்க யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி உங்கள் பணத்தை உங்களுக்கு தெரியாமலே திருடிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லாரும் வந்துட்டு பாதுகாப்பாக யூபிஐ நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ரேவதி. Thanks for வாட்சிங்.